ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நானும் உங்களுக்காக நிறைய ரெசிபிஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி போட்டுகிட்டே இருக்கேன். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு தான் வைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் ரெசிபிங்க. இது பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ் கூட கண்டிப்பாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி நல்ல எண்ணெயில் தாங்க செய்ய போகிறேன். நல்ல எண்ணெயில நீங்கள் நாட்டுக்கோழி குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல எண்ணெய் பார்த்தீங்கன்னா மூணு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு சீரகம் போட்டு நான் பொரிய விட்டுட்டேன். ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னா நீங்கள் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் கூட போட்டுக்கலாம். நான் வந்து சாப்பாட்டுக்கு செய்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா கடுகு சீரகம் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு பெரிய வெங்காயமாக ஒரு ஒன்றரை வெங்காயம் பெரிய வெங்காயமாக எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு மூணு பச்சை மிளகாய் கீறி எடுத்துட்டேன். இப்போ அந்த கடுகு பொரிஞ்ச பிறகு வெங்காயம், பச்சை மிளகா, மஞ்சள் தூள் கொஞ்சம் கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம நாட்டுக்கோழியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவுச்சி வாடை அதிகமாகவே இருக்கும். பிராய்லர் கோழி மாதிரி இருக்கவே இருக்காது. ஆனால் நாட்டுக்கோழி உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் நல்லெண்ணெயில் செஞ்சு சாப்பிட சொல்ல உங்களுக்கு ஹீட்டு கூட ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு மாதத்தில் ஒரு வாட்டியோ இல்லை ரெண்டு வாட்டியோ நாட்டுக்கோழி சூப்பு, ரசம் இந்த மாதிரி எதனா வச்சு சாப்பிடுங்க. இந்த கிளைமேட்டுக்கு கண்டிப்பாக நீங்கள் நாட்டுக்கோழி ட்ரை பண்ணலாம். சம்மர் டைமில் வேணாம், இந்த டைமில் கண்டிப்பாக செய் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா பனிக்காலமும் வந்துடுச்சு, மழையும் இப்போ வந்துட்டுருக்கு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போவே பழகிட்டிங்கன்னா அவங்க பெருசானா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு நல்லா வெங்காயம்லாம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இஞ்சி கொஞ்சம் அதிகமாகவும் பூண்டு கொஞ்சம் குறைவாகவும் வச்சு அரைச்சி போட்டிருக்கேன். அதுவும் போட்டு நல்லா வதங்கின பிறகு தான் நான் தக்காளி போடுறேன். தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளியை வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளியை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வச்சுட்டிங்கன்னா அப்படி தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி வந்துடும். குழஞ்சி வந்த பிறகு தான் நம்ம வந்து சிக்கன் ஆட் பண்ண போகிறோம். ஒரு சிலர் தனியாக வேக வச்சு எடுத்துகிட்டு செய்வாங்க. இது அவ்வளோலாம் நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேணாம், ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்கு தான் இப்போ நான் வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன் இல்லைங்களா, நாட்டுக்கோழி. அதில் நிறைய ஸ்கின் செதை இருக்காது நம்மளுக்கு. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா எலும்பு தான் இருக்கும். கொஞ்சம் எலும்பெல்லாம் எடுத்து ரசமாக வச்சிருங்க. அந்த வீடியோ நான் போடுறேன், ரச வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். கண்டிப்பாக நான் சீக்கிரமாக உங்களுக்கு போட்டுறேன் அதுவும் நான். இப்போ எல்லா கறியும் நான் போட்டுட்டேங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆல்ரெடி நான் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். உங்களுக்கு உப்பு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, ரொம்ப போடாதீங்க. வேணும்னா கூட நீங்கள் சாப்பிட சொல்ல கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நான் நார்மல் குழம்பு மிளகாய் தூள் தாங்க, வீட்லேயே அரைப்போம் இல்லைங்களா, அந்த குழம்பு மிளகாய் தூள் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக, அதாவது நாட்டுக்கோழி நிறைய பேர் செய்ய பயப்படுவாங்க. ஐயோ எப்படி செய்ய தெரியாதே, நம்மளுக்கு வேகுமோ வேகாதோ அப்படிலாம் சொல்லி யோசிப்பாங்க இல்லைங்களா. அவங்களுக்காக ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் குக்கரில் எப்படி நாட்டுக்கோழி குழம்பு வைக்கலான்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வீட்லேயே அரைப்போம் இல்லைங்களா, எல்லா மசாலாவும் ஆட் பண்ணி ஒரு மிளகாத்தூள் அரைப்போம் இல்லைங்களா, அந்த மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நாட்டுக்கோழியில் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் கம்மியாகவும் மிளகுத்தூள் நிறைய போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாசனையும் வீடே மணக்கிற மாதிரி வாசனையாக இருக்கும். நான் வந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். சிக்கன் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு கிலோ அளவுக்கு நான் சிக்கன் போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு அரை சொம்பு தான் தண்ணி வைக்க போகிறேன். ஏன்னா நம்ம சிக்கன் வேந்தால் அதில் வேறு நமக்கு தண்ணி வர ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அதனால் நான் அரை சொம்பு அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் மூடி இருக்கும் இல்லைங்களா, நீங்கள் எப்பயும் போல் அதாவது கேஸ் கட்டர் போட்டு மூடி போட்டுட்டு விசில் போட்டு விட்டுடுங்க. நம்ம இப்போ இதில் தான் விசில் கொடுக்க போகிறோம். தனியாக வேக வச்சுலாம் நம்ம தனியாக வேக வச்சு எடுத்து அப்படி செய்யலை. நம்ம எல்லாம் வதக்கி எடுத்து சிக்கனை போட்டாச்சு. போட்டுட்டு மூடி போட்டுட்டு அந்த மூடியில் விசில் எல்லாமே போட்டு விட்டுடுங்க. நல்லா போட்டு விட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு விசில் வரட்டும். ரெண்டு மூணு விசில் வந்த உடனே உங்களுக்கு சிக்கன் சூப்பராக வெந்து வந்துடும். வெந்து வந்த பிறகு உங்களுக்கு தெரியுதுங்களா, அதுல இருந்த கொழுப்புலாம் கூட உங்களுக்கு நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கும். தண்ணி நான் அரை சொம்பு தான் ஊற்றினேன். இப்போ ஆனால் உங்களுக்கு நிறையவே தண்ணி வந்திருக்கு. இந்த தண்ணி போதும் அப்படின்னா நீங்கள் விட்டுடுங்க. தொக்கு மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்னா இது அப்படியே நீங்கள் தொக்கா கூட விட்டுடலாம். நான் கிரேவி பதத்துக்கு செய்ய போகிறேன். எனக்கு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும். அதனால நான் சாதத்துக்கு கொஞ்சம் தண்ணி வாக்கா ஊற்றி சாப்பிட சொல்ல நல்லாயிருக்கும். கோல்டு இருமல் அது மாதிரிலாம் எதனா இருந்தால் கூட டக்குன்னு சரியாயிடும். அதனால நல்லா நான் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சேன். நல்லா கொதிக்க வச்சுட்டு இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி மிளகுத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். நான் வந்து மிளகாய்த்தூள் கம்மியாக தானே போட்டேன். மிளகுத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக தூவி விட்டுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லா கை நிறைய எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா தாராளமாக தூவி விட்டுட்டு நல்லா கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. மிளகுத்தூள் போட்டு ரொம்ப கொதிக்க விட வேணாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான நாட்டுக்கோழி கிரேவி தயாராகிடும். அதாவது குழம்பு தயாராகிடும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தோசை, இடியாப்பம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். தண்ணி குழம்பா இருக்கெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர் இந்த நாட்டுக்கோழியில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டுலாம் வேக வச்சு கூட சூப்பு மாதிரி எடுத்து குடிப்பாங்க. அது இன்னும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வீ நம்ம விசில் வேக வச்சு எடுக்காமல் குக்கர்லேயே எப்படி செய்யலாம்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நாட்டுக்கோழி எடுக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்தது, நான் சொன்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணது பிறகு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய வீடியோஸ் எடுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ அநேகமாக நான் உங்களுக்கு கேஎஃப்சி சிக்கன் தான் போடலான்னு இருக்கேன். அப்படி இல்லைன்னா மட்டன் நல்லி அந்த வீடியோ வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. Thank you so much.